Siragadikka Aasaiயில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். ரோகிணி வந்து மனோஜை வசியம் பண்ணி நம்ம பக்கம் இழுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. அதுக்காக ஒருத்தர்கிட்ட மருந்து கேட்டிருப்பாங்க. அதை வந்து கொடுக்கறதுக்காக வந்திருப்பாங்க. அதை கொடுத்துட்டு இப்படி தான் சாப்பிடணும், இவ்வளோ தான் லிமிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து அவங்க வீட்டுக்கு போனதும் மனோஜ் அங்கே வருவாங்க. ஒரு கிளாஸ் டம்ளர் பால் குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன இன்றைக்கி புதுசாக அக்கறையாக கேட்குறேன், நான் இப்போ தான் டீ குடிச்சிட்டு வந்தேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நீ உங்கள் அம்மாவுக்கு உங்கள் மம்மி சொன்னால் மட்டும் நீ கேட்ப, இப்போ நான் சொன்னால் கேட்க மாட்டியா? உங்கள் மம்மி சொன்னால் எது வேணாலும் நீ குடிச்சிருவ, நான் நான் கொடுத்தா நீ எதுவுமே குடிக்க மாட்டே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்து சரி இல்லை நீ இப்போ ஒரு அண்டா கூட எடுத்துன்னு வந்து கொடு, நான் குடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் போய் கா பால் கேட்பாங்க. அங்கே மீனா வந்து பாலெல்லாம் காலி, நான் இப்போ அத்தை இப்போ தான் அத்தைக்கும் மாமாக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மீனா வீட்டில் பால் கூட கொஞ்சம் கூட இருக்காதா, எனக்கு இன்றைக்கி தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லியிருந்தால் நான் எடுத்து வச்சுருப்பேன், அது இல்லை யார் இதுக்கு முன்னாடி நீங்கள் பால் குடிச்சதில்ல இன்றைக்கி தான் புதுசாக வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி நான் போய் கடையிலே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. திடீர்னு அங்கே வந்து கிருஷி வந்து நிற்பாங்க. அதை பார்த்துட்டு ரோகிணி ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே முத்து வருவாங்க. என்னடா கிருஷி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மேலே ஓடி வந்துட்டு அப்படின்வாங்க. உள்ளே வந்து பார்த்துட்டு எல்லாரையும் கூப்பிடுவாங்க. மனோஜ் ரவி எல்லாம் வாங்கடா வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அப்பா அம்மா வாங்க வெளியே, மீனா வா வெளியே இங்கே வா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அப்புறம் ரோகிணி இதை பார்த்துட்டு பிர ஒரு பிரச்சனைனா தான் எல்லாரையும் இப்படி கூப்பிடுவான், ஐயோ இன்னைக்கு என்னத்தை கூட்டிகிட்டு வருவான், எல்லாத்தையும் தெரிஞ்சிருச்சு போலையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க ரோகிணி. ஆனால் அங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, முத்து வந்து எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்னா இங்கே கிருஷி கிருஷி எப்படி இங்கே வந்தான்னு யாருமே எதுவுமே கேட்க மாட்டேன்றீங்களே, கேட்டாதுன்னா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எல்லாரும் கேட்பாங்க, எப்படி ஏன்டா இங்கே கூட்டின்னு வந்த, என்ன ஆச்சு திடீர்னு, அவங்க பாட்டி தான் தரமாட்டேன்னு சொன்னாங்கல்ல, நீ எப்படி கூட்டிகிட்டு வந்துட்ட இங்கே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் அவங்க வந் வழியாக வந்துட்டு இருந்தால் அங்கே ஒரு கூட்டமாக இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தா அப்போ இவங்க பாட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ தான் இவனை எங்கே விடுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டா, அவங்க பாட்டியை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்திட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க கிருஷ் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு. அப்புறம் விஜய் வந்து அவங்க சொல்லுவாங்க, இவனை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்த, யார் பெத்த புள்ளியோ, இது என்ன சத்திரமா அப்படி இப்படின்னு சொல்லி கண்டபடி ரெகுலராக எப்பயும் திட்டுற போல் திட்டிகிட்டே இருக்காங்க. அடுத்து இவன் வந்து இங்கே இருக்கக்கூடாது, கூட்டிகிட்டு போய் விடு, என் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உடனே மீனா சொல்லுவாங்க, இவனுக்கு யார் இருக்கா இப்போது, நாங்கள் தான் இருக்கோம், நாம் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேணா நீ உங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போய் வச்சுன்னு நீ பாரு, என் வீட்டில எல்லாம் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முத்துவும் சொல்லுவாங்க, இது வந்து உங்கள் பேரில் மட்டும் இல்லை அப்பா பேர்லேயும் இருக்குது இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிருவாங்க. அப்புறம் ஆனால் அவங்க அங்கே இருக்கிறதுக்கே ஒத்துக்கவே மாட்டாங்க. முத்து வந்து இது ஜனநாயகப்படி இங்கே யார் ஓட்டு போடலாம், இங்கே வந்து கிருஷி இருக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ரோகிணி போய் அதுக்கு முன்னாடியே மனோஜ் கிட்ட சொல்லியிருப்பாங்க, அந்த பையனை பார்த்தா பாவமாக இருக்குது, அவன் இங்கேயே இருக்கட்டும் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு அவங்களும் ஒத்துப்பாங்க. அப்புறம் முத்து சொன்ன மாதிரி எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கு யார் யார் இங்கேயே இருக்கட்டும் கிருஷ்ணன் நினைக்கிறீங்கன்னு கை தூக்குங்கன்னுவாங்க. அப்புறம் எல்லாருமே கை தூக்கிடுவாங்க. விஜயை தவிர எல்லாருமே கை கை தூக்கிடுவாங்க. ஸ்ருதியும் ரவியும் கூட சொல்லுவாங்க, கிருஷி எங்கேயே இருக்கட்டும், ஏன் அத்தை இப்படி பண்ணுறீங்கன்னுவாங்க. அதுக்கு விஜயும் அமைதியாகவே இருப்பாங்க. எல்லாம் வாயை மூடுங்கடி, உங்கள் இஷ்டம் போலயே எல்லாம் நடக்கணுமா, இங்கே நான் சொல்கிறது எதுவுமே நடக்கிறதில்ல இந்த வீட்டில், சை அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்புறம் கிருஷியும் அங்கேயே இருப்பாங்க. ரோகிணி அப்புறம் ஃபாஸ்ட்டாக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்க அம்மாவை பார்க்குவாங்க. ஏம்மா இப்படி எல்லாம் பண்ண, உனக்கு அறிவே இல்லையா, எதுக்கு தான் இப்படி பண்ணுற நீ, எல்லாம் என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னே இருக்கியா நீ, ஒழுங்காக கிருஷியை பார்த்துக்க தெரியாதா, எதுக்கு முத்து கூட அமுச்சு விட்ட நீனு. அவங்க அம்மாவை ரோகிணி கண்டபடி திட்டிகிட்டே இருக்காங்க. ஏன் இப்படியெல்லாம் பண்ணீங்க, என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் கிருஷியா அங்கே அமுச்சு விட்டீங்களா அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, ஏண்டி எனக்கு என்ன வேணும்னு அப்படி பண்ணணும்னு ஆசையாக, நான் தான் இப்படி ஆக்சிடென்ட் ஆகி அங்கே ஒரு பைக்காரன் வந்து என்னை இடிச்சிட்டான், அவன் இடித்தது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெரியாது, முத்து அங்கே வந்திருப்பான் எதிர்ச்சியாக, அப்புறம் கூட்டிகிட்டு போயிருப்பான், அப்படியே வேறு வழியாக முத்து அங்கே வராமல் இருந்தால் கிருஷி எங்கே போயிருப்பான் நீயே சொல்லு அப்படின்றாங்க. அப்புறம் அதுக்கு அமைதியாக இருக்கா. ஆனால் அமைதியாக இருக்காங்க ரோகிணி. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, ஓ அப்போ நீ நான் எப்படி இருக்கேன்னால நீ கேட்க வரல, உன் வாழ்க்கையை பற்றி மட்டும்தானே நீ யோசிக்கிற அப்படின்றாங்க. உடனே அம்மா நீ என்னம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீயும் நீயும் கிருஷியும் எனக்கு ரொம்ப முக்கியம் தானே அப்படின்றாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நான் எதனா சொல்லிட்டு போயிடுறேன், அமைதியாக போயிடு அப்படின்றாங்க. அடுத்து அவங்க நீ என்ன சொல்லு, ஏதாவது சொல்லு, இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன், அதை எல்லாம் பண்ணிட்டே இதுக்கு மேலே என்ன இருக்குது, எப்போ தான் நான் சொல்கிறத கேட்ப நீனு அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டி, நான் இப்போ நீ சொல்கிறத நான் கண்டிப்பாக கேட்குறேன், நான் என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்றாங்க. எப்படியும் அவங்க எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது கிருஷி, நீ எப்படியாவது கூட்டிகிட்டு வந்து இங்கே விட சொல்லு முத்துவை அப்படின்றாங்க. அதுக்கு நான் எப்படி அவன் முத்துக்கிட்ட நான் பேசுறதுன்னுவாங்க. ரோகிணி நான் அதுக்கான வழியை ஏதாவது நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு கிளம்பிடுவாங்க. முத்து வீட்டிலேருந்து கிருஷி வந்துருவாங்களா மாட்டாங்களான்னு அடுத்து வர்ற எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.